அனைவருக்கும் வணக்கம். இப்போ கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் நம்ம வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு சில சந்தேகங்கள் உண்டு. ஒரு துக்க காரியங்களுக்கு போகலாமா, அதே மாதிரி மலைகளுக்கு போகலாமா, கெடா வெட்டலாமா, இந்த மாதிரி சந்தேகங்கள் உண்டு. ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு பெண் கருத்தரித்த ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் செயல்பட்டு இருக்கும். இதுல கடைசியாக அவங்களுடைய கர்மாவை பதிவு பண்ணக்கூடிய ராகு கேது ஏழாவது மாதத்துக்கு மேலதான் அவங்களுடைய வேலை, அவங்களுடைய இன்சார்ஜ் வருது. நீங்க இந்த ஏழாவது மாதத்து வரைக்கும் நீங்க எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் வச்சுக்க வேண்டாம், தாராளமாக செய்யலாம். ஏழாவது மாதத்துக்கு மேல முடிஞ்ச அளவுக்கு இந்த கட்டுப்பாடுகளை நம்ம ஃபாலோ பண்றது நல்லது. கர்ப்பிணி பெண்களுடைய கணவர் ஒரு துக்க காரியத்தில் கலந்து கொண்டா அதனுடைய கடைசி வரை, அதனுடைய க தகனம் செய்ய போகக்கூடிய இடம் வரை போகக்கூடாது. அதே மாதிரி கெடா வெட்டுதல் தவிர்க்கணும். அதே மாதிரி மலை ஏறுதல், அந்த காலத்தில் ஆறு தாண்டக்கூடாதுன்னு ஒரு ஒரு ஐதீகம் இருந்துச்சு, இன்னைக்கு அது சாத்தியப்படலை. முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். கிரகண காலகட்டத்தில் இந்த கிரகண கதிர்கள் அவங்க மேலே விழாத மாதிரி பார்த்துக்கணும். அந்த சமயத்தில் அவங்களுடைய செயல்பாடுகள், வழிபாடுகள் இந்த மாதிரி இருந்துக்கிறது நல்லது. இதை மட்டும் செஞ்சால் போதும். மற்றபடி இந்த கர்ப்ப காலகட்டத்தில் வேற எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் தெளிவான விளக்கங்கள் வரும் வீடியோக்களை உங்களுக்கு படிப்படியாக சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.